ஒரு விஷயத்த உங்க சார்ந்தவங்க கிட்ட திருப்பி திருப்பி சொல்லி சலிச்சு போச்சா? இல்லை நீங்க சொல்றத ஒருத்தர் கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அப்படின்னா இந்த காணொளி உங்களுக்காக. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. கதை சொல்லும் குறளின் 38வது காணொளி இது. ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கிழக்காசியாவில் ஜோகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்தது. இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னர் ஒரு சிறந்த அறிவாளி, நல்லா படித்தவர். கல்வி தான் தன் நாட்டை மேம்படுத்துங்கிறத உணர்ந்து தன் நாட்டு மக்களுக்கும் நல்ல கல்வி கிடைக்கணும், தன் நாடு முன்னேறணும்னு நினைச்சு நிறைய கல்வி நிலையங்களை திறந்தாரு. எல்லாருக்கும் இலவசமாக கல்வி கொடுத்தாரு. தன் மக்களை படிக்க வைக்க முடிஞ்ச அவருக்கு தன் மகனை படிக்க வைக்க முடியலை. ஏன்னா அவருக்கு படிப்பும் ஏறலை. படிக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு சாதாரண விஷயத்தை புரிஞ்சுக்கிற பகுத்தறிவு கூட இளவரசருக்கு இல்லை. தனக்கப்புறம் தன் நாடு என்ன ஆக போகுதோ, தன் மகன் எப்படி வாழ போறானோன்னு கவலைப்பட்டுப்பட்டே அரசரும் இறந்து போயிடுறாரு. மன்னருடைய இந்த எதிர்பாராத மரணத்தால நாட்டுல அரசியல் சூழ்நிலை மோசமாக ஆரம்பிக்குது. மன்னர் இல்லாத நாட்டுக்கு எதிரி நாடுகளால பாதிப்பு வரலாங்கிறதுனால அந்த நாட்டு மூத்த மந்திரிகள் எல்லாம் ஒன்று கூடி வேற வழி இல்லாம இளவரசரையே மன்னரா ஆக்கிடுறாங்க. இப்போ இந்த புதிய மன்னன் யாரையும் மதிக்க மாட்டாரு. அரசவையில வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் எந்த நேரத்துல மன்னன் என்ன சொல்வாரோ அப்படின்னு பதட்டமாவே இருக்கும். மக்களுடைய நிலைமையோ இதை விட மோசமா இருந்தது. இவருடைய முட்டாள்தனத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேங்க. இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாட்டில் அடிக்கடி களவு நடந்துட்டு இருந்தது. மக்கள் யாராலையும் பாதுகாப்பாக இருக்க முடியல. அதனால எல்லாரும் ஒன்று கூடி ஒரு நாள் இவர்கிட்ட வந்து முறையிடுறாங்க. ரொம்ப நேரம் ஆழமாக யோசிச்ச அரசர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? நாட்டு மக்கள் எல்லாரையும் வரிசையில் நிறுத்த சொல்லி அமைச்சர்களுக்கு உத்தரவு போட்டார். அரசர் சொல்லிட்டாரேன்னு சொல்லி எல்லாருமே வந்து வரிசையில் நின்ன போது அங்கே இருந்த ஒவ்வொருவருக்கும் 100 சவுக்கடி கொடுக்குமாறு உத்தரவு போட்டார். எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. மந்திரிகள் எல்லாம் எதுக்கு ராஜா சவுக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டபோது, எப்படியும் திருடினவங்க இந்த கூடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க, யாரும் நாட்டை விட்டு வெளியில் போகலை, அப்போது இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுத்தா திருடினவங்களுக்கு தண்டனை கொடுத்த மாதிரி ஆயிருமில்ல அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு பொதுமக்கள் எல்லாம், சரி ராஜா, அப்போ தவறே செய்யாத மற்றவங்கள்லாம் ஏன் சவுக்கடி வாங்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு, நாட்டுடைய நலனுக்காக ஒரு 100 சவுக்கடி கூட வாங்க முடியாதா அப்படின்னு கேட்டு எல்லாருக்கும் சவுக்கடி கொடுக்க சொன்னாராம். எப்படி இருக்கு பாருங்க அவருடைய புத்தி.
இந்த மன்னனுக்கு யாரும் நல்லதை எடுத்து சொல்ல முடியாது. தனக்கு யாராவது அறிவுரை சொல்ல வந்தா, மன்னனான என்னை விட நீ அறிவாளியா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கும் தண்டனை கொடுத்துருவாரு. அதனால மந்திரிகள் எல்லாருமே ஒரு கட்டத்தில் அவர் சொல்றதுக்கு ஆமா சாமி போட ஆரம்பிச்சாங்க. அந்த நாட்டுடைய முக்கிய மந்திரிக்கு மட்டும் இவர் பண்றது எதுவுமே பிடிக்கல. அதனால எதுலேயுமே தலையிட மாட்டார் அவர். இப்படியே போய்கிட்டு இருந்த சமயத்தில் ஒரு நாள் அரசவையில் மன்னர் மந்திரிகளை பார்த்து, என்ன இந்த நாட்டில் இருக்கிற எல்லாருமே மதிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டார். உடனே அவையில் இருந்த எல்லாருமே ஆமா மன்னா அப்படின்ட்டு ஒரே குரல்ல சொன்னாங்க. மன்னருக்கோ திருப்தியே ஆகலை. அப்போ ஒரு மந்திரி முன்னாடி வந்து, மன்னா, உங்களுக்கு இந்த கவலையே வேணாம். காலையில் இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே உங்கள் படத்தை கும்பிட்டுட்டு தான் வேலைக்கே போகிறாங்க. உங்கள் பேரை சொன்னால் தூங்கிட்டு இருக்க குழந்தை கூட வணக்கம் சொல்லுது. இதெல்லாம் சரியா நடக்குதான்னு பார்க்கறதுக்கு நாடு முழுக்க பல்லாயிரக்கணக்கான படை வீரர்களை நாங்கள் நியமிச்சிருக்கோம். அதனால் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு சொன்னார். இல்லை மந்திரியாரே, இல்லை, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. உலகிலேயே தலை சிறந்த மன்னனான என்னை இந்த நாட்டில் வணங்காதவர்களும் இருக்கிறார்கள். வாருங்கள் என்னோடு அப்படின்னு சொன்ன மன்னர் விறுவிறுன்னு அரண்மனை தோட்டத்துக்கு போறாரு. வேற வழி இல்லாம எல்லா மந்திரிகளும் அவர் பின்னாடியே போறாங்க. முக்கிய மந்திரியும் போறாரு. தோட்டத்துக்கு போன மன்னர், பார்த்தீர்களா மந்திரியாரே, இந்த தோட்டத்தில் நான் வந்து நின்று சில நொடிகள் ஆகியும் அந்த மரம் என்னை வணங்கவில்லை, இந்த செடி கொடிகள் என்னை வணங்கவில்லை, அதோ மேலே தெரிகிறதே அந்த வானம் என்னை வணங்கவில்லை, இவ்வளவு ஏன், அதோ தூரத்தில் தெரிகிறதே அந்த மலை கூட என்னை வணங்கவில்லை அப்படின்னு கோபமா கத்துறாரு. இந்த மூடத்தனத்தை அதுக்கு மேல பொறுக்க முடியாத முக்கிய மந்திரி அவர் முன்னாடி வந்து நின்று, மன்னா, தாங்கள் எங்களுக்குத்தான் மன்னர், அதனால் நாங்கள் வணங்குகிறோம். இயற்கையைத்தான் மனிதர்கள் வணங்க வேண்டுமே தவிர இயற்கை மனிதர்களை வணங்க வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு தன்னையும் அறியாம கோவத்துல பேசிட்டாரு முக்கிய மந்திரி. யாரிடம் பேசுகிறீர்கள் என்று தங்களுக்கு மறந்துவிட்டதோ? என் நாட்டில் இருக்கும் அனைத்திற்கும் நான் தான் மன்னன். மனிதர்களோ மரங்களோ என்னை வணங்காவிட்டால் அது ராஜ குற்றம்தான். என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரு வார காலம் அவகாசம் தருகிறேன். அதற்குள் என் அருமை பெருமைகளை அவற்றிடம் எடுத்துச் சொல்லி என்னை வணங்க வைக்க வேண்டியது தங்களுடைய பொறுப்பு. இல்லையேல் உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை இப்போது என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் கோபமா அங்கிருந்து போயிட்டாரு.
இது நாள் வரைக்கும் பேசாமல் இருந்த மந்திரி இப்போ தேவையில்லாமல் மன்னர்கிட்ட வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ராத்திரி முழுக்க தூக்கமே வரல. அதனால் தன் மனைவி கிட்ட போய், மன்னருடைய முட்டாள்தனங்களை இனியும் சகிச்சுக்க முடியாது, பேசாமல் நம்ம பக்கத்து நாட்டுக்கு போய் பழச்சிக்கலாம் அப்படின்னு வருத்தத்தோட சொல்கிறாரு. நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்ட அவருடைய மனைவி, இது நம்முடைய நாடு, நாம ஏன் இன்னொரு நாட்டுக்கு போகணும்? முட்டாள்தனமான மன்னருக்கு புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பேசாம நான் சொல்றபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முக்கிய மந்திரியோடைய காதுல தன்னுடைய திட்டத்தை சொல்றாங்க. இது நல்ல யோசனையா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா ஏதாவது பண்ணி ஆகணும். நாம பண்றத மன்னர் ஏத்துக்கிட்டாருன்னா தப்பிச்சோம், இல்லைன்னா என் கதி என்ன ஆகும்னே தெரியல அப்படின்ட்டு ரொம்ப கவலையோட சொல்றாரு முக்கிய மந்திரி. மனைவியும் அவருக்கு தைரியம் சொல்லி அவங்க சொன்ன திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறாங்க. அடுத்த ஒரு 2-3 நாளில் முக்கிய மந்திரி அவர் மனைவி சொன்னபடி செஞ்சு ஒரு பட்டு துணியில் எதையோ சுற்றி அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அவரை பார்த்த மன்னர், என்ன மந்திரியாரே, என்னை பற்றி சொல்ல வேண்டியதையெல்லாம் மரம் செடி கொடிகளுக்கு எடுத்துச் சொல்லிவிட்டீர்களா? எந்த அளவில் உள்ளது அந்த பணி அப்படின்னு கேட்குறாரு. கவலையே வேண்டாம் அண்ணா, நான் நினைத்ததை விட அவை வெகு விரைவில் உங்களை புரிந்து கொண்டு விட்டன. நீங்கள் இப்பொழுதே தோட்டத்திற்கு வாருங்கள், அவையெல்லாம் உங்கள் காலடியில் விழுந்து வணங்கும் அப்படின்னு சொன்னதும் மன்னருக்கு மகிழ்ச்சி தாங்கலை. அவையில இருந்த மற்றவங்கெல்லாம் என்னது இது, இந்த முக்கிய மந்திரிக்கு புத்தி கித்தி பேத்தளிச்சு போச்சா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால ஆர்வத்தில் அவங்களும் மன்னர் பின்னாடியே தோட்டத்துக்கு போறாங்க. தோட்டத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி மந்திரி அவரை நிறுத்தி, மன்னா, இதை அணிந்து கொண்டு உள்ளே செல்லுங்கள் அப்படின்னு பட்டு துணியில சுத்தி வச்சிருந்த காலணிகளை எடுத்து அவருக்கு கொடுக்கிறாரு. அந்த காலணிகளுடைய மேல் புறத்துல முகம் பார்க்கிற கண்ணாடிகள் பதிக்கப்பட்டிருந்தது. அதை மாட்டிக்கிட்டு மன்னர் தோட்டத்துக்குள்ள நுழைந்ததும் மேலே இருந்த வானம் அவர் காலணிகள்ல இருந்த கண்ணாடியில தெரிஞ்சது. உடனே அதை காட்டிய மந்திரி, மன்னா, அதோ பாருங்கள், வானம் உங்கள் கால்களை தொட்டு வணக்கம் சொல்கிறது அப்படின்னதும் மன்னருக்கு ஆச்சரியம் தாங்கல. மரத்துக்கிட்ட போய் நிற்கிறாரு. மரத்துடைய உருவமும் அந்த கண்ணாடியில பிரதிபலிக்குது. இப்படியே செடி கொடிகளும் மன்னர் காலில் விழுந்து வணக்கம் சொல்ல மகிழ்ந்து போயிட்டாரு மன்னர். தான் சொன்னதை செஞ்ச மந்திரியாருக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கினாரு. இந்த யோசனையை சொன்னபோது தன் மனைவி சொன்ன குறளையும் நினைச்சு பார்த்துக்கிட்ட முக்கிய மந்திரி அடுத்து இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல அரசனை தேர்ந்தெடுக்க என்னென்ன காரியங்கள் செய்யணுங்கிறதுல ஆயத்தமானார். அவையறிதல்ங்கிற அதிகாரத்துல 719வது குறளா இந்த குறள் வருது.
புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். நல்ல அறிவுடையார் கூடியிருக்கக்கூடிய மன்றத்தில் நல்ல பொருளை உள்ளத்தில் பதியுமாறு பேசுபவர் அறிவில்லாதவர்கள் அல்லது தான் சொல்வதுதான் சரி என்று பிடிவாதமாக இருக்கக்கூடியவர்கள் குழுமியுள்ள இடத்தில் மறந்தும் பேசக்கூடாது அப்படிங்கிறது இந்த குறளுடைய பொருள். நீங்கள் ஒரு பொருளை ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு வைங்க, அதை வாங்குறதுக்கு அவங்க கை நீட்டுனா தான் நீங்கள் அவங்க கையில் அதை வைக்க முடியும். வாங்க மாட்டேன்னு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இருக்கவங்க கிட்ட நீங்கள் அதை கொடுக்க முடியாது. அதே மாதிரி தாங்க நீங்கள் சொல்கிற விஷயத்த ஏற்றுக்கிற இல்லை காது கொடுத்தாவது கேட்குற மனசு இருக்கவங்க கிட்ட தான் ஒரு விஷயத்தை பேசி நீங்கள் புரிய வைக்க முடியும். நான் வைக்கிறது தான் சட்டம், நான் சொல்கிறது தான் நியாயம்னு சொல்கிறவங்க கிட்ட நீங்கள் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள்கிட்ட எதிர்வாதம் பண்ணி நம்ம சக்தியை வீணடிக்காம அந்த அமைச்சர் மாதிரி அவங்க போக்கிலேயே போய் அவங்கள சமாளிச்சுட்டு நாட்டின் நலனுக்காக அவர் சில முடிவுகளை எடுக்க தீர்மானித்த மாதிரி நம்ம சூழ்நிலையை சரி பண்ண நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.